மாநிலங்களில் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
மேடம் நாங்கள் திருச்சிராப்பள்ளிலேருந்து பேசுகிறேங்க.
திருச்சியிலேருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க சார்?
மேம் எனக்காக மேடம்.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
மேடம் 11/6/1991.
11/6
1991 மேடம். 91.
1993. பிறந்த நேரம் சார்?
91 93
மேடம் 91 மேடம். 91.
91 சார்?
ஆ மேம். பிறந்த நேரம் வந்து 11:30 காலை மேம்.
ஓடக்கூடாது.
புரியல சார், பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த 11:30
12:30.
11:30
மேடம். 11:30 மேடம். 11:30.
11:30
ஏன் மேம் காலை மேம்.
காலை. பிறந்த இடம் sir?
ஆமாம் ma'am. Madam Thuraiyur madam. Thuraiyur.
Trichy.
Trichy. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
மேடம் சிம்ம லக்கணம்.
கும்ப லக்னம்.
சிம்ம லக்னம். என்ன ஆச்சு?
மேடம் சிம்ம லக்கணம்.
சவுண்டு கேட்கல ஐயா.
சிம்ம லக்னம் தான் நீங்கள்.
ஆமாம் மேடம். ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க குருஜி.
எனக்கு சிம்ம லக்னம்னு கேட்கும்போது ஆங்கருக்கு எப்படி கும்ப லக்னம்னு கேட்குதுன்னு தெரியலையே.
வணக்கங்க.
ஆ சரி, சிம்ம லக்னம், கார்த்திகை நட்சத்திர, ரிஷபராசியா?
ஆ ஆ ஆமாம் ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி.
சரி, சிம்ம லக்னம் கார்த்திகை நட்சத்திர ரிஷபராசி, 30-35 வயசாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க குருஜி.
ராகு தசை வேறு நடந்திருக்கு.
ஆமாங்க குருஜி.
ராகு தசை நடந்து ராகு உச்சகுருவின் வீட்டிலேருந்து இப்போ குரு தசை வேறு ஆரம்பிக்க போகுது. திருச்சியில் பிறந்த நீங்கள் இப்போ எந்த ஊரில் இருக்கிறீங்க?
ஆ குருஜி இப்போ திருச்சி தான் குருஜி இருக்கேன். திருச்சி பக்கத்தில் துறையூர் குருஜி.
துறையூர்லேயே இருக்கிறீங்க. என்ன வெளியூரில் எங்கேயுமே போகல?
ஆ போகல ஜி. இடையில வெளிநாடு போனேன் ஜி. ஒன்றும் செட் ஆகலை.
நீங்கள் 11:30க்கு பிறக்கலை, 10:30க்கெல்லாம் பிறந்துட்டீங்க.
அப்படிங்களா குருஜி?
சும்மா அந்த கதையெல்லாம் அடிக்கக்கூடாது. யார் சொன்னது உங்களுக்கு 11:30க்கு பிறந்ததா?
சரிங்க குருஜி.
இல்லை சரிங்கன்னு சொல்லாதீங்க. ஜாதகத்தில் எழுதியிருக்கு சொல்லுங்கள். அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், ஜாதகத்தில் எழுது குருஜி.
ஜாதகத்தில் என்ன நேரம் எழுதியிருக்கு?
11:30 தான் எழுதி எழுதி.
இந்த 11:30 மணிக்கு 2 நேரமெல்லாம் நான் நம்ப மாட்டேன். சிம்ம லக்னமாக இருந்தால் ராகுதசை நடந்து உச்சகுருவோட ராகுதசை நடந்ததுக்கு அதுக்கும் நீங்கள் திருச்சி சுற்று வட்டாரத்திலே இருக்கக்கூடாது.
சரிங்க
பாவக சுபத்துவத்தின் அடிப்படையிலையும் காரக சுபத்துவத்தின் அடிப்படையிலையும் நான் சொல்லிக் கொடுக்கின்ற சில விதிகள் துல்லியமானவை.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
தோராயமாக 11:30ன்னு சொல்கிறீங்க. கடக லக்கணத்தில் பிறந்திருக்கணும் அல்லது 12:30 மணிக்கு மேலே கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கணும்.
சரிங்க குருஜி.
10:30க்கு பிறந்திருக்கணும், இல்லைன்னா 12:30 போல் பிறந்திருக்கணும். ஒரு மணி நேரம் உங்கள் இதில் டைம் தப்பாகும். என்ன கேட்கணும்?
சரிங்க குருஜி. குருஜி ரொம்ப
இதை வந்து நீங்களே ஓரளவுக்கு சந்திரனும் புதனும் உங்களுக்கு சேர்ந்துருக்கு. அதனால் நீங்களே ஓரளவுக்கு சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை அமைப்பு நல்ல அமைப்பு. உங்களுக்கே ஜோசியம் ஓரளவுக்கு லேசாக புரியும். நீங்களே அப்படியே கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அப்பா அம்மா திருமணம் போன்ற சம்பவங்களை வச்சு உங்கள் பிறந்த நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி எந்த லக்னம்னு கண்டுபிடிக்கலாம்.
சரிங்க குருஜி. சரிங்க.
என்ன கேட்கணும்?
ரொம்ப கடனாக இருக்கேன் குருஜி. எப்போ நல்ல நேரம் வரும்? கடன்லாம் எப்போ அடைக்கும்?
ராகுதசையில் சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள் நல்லா இருக்காது.
சரிங்க குருஜி.
2026 என்ன டைம்னு நான் கொண்டு வருவேன். குருதசை ஓரளவுக்கு யோகத்தை செய்யும். கடகலக்கணமாக இருந்தாலும் லக்னம் 9ஆம் அதிபதியாக நல்ல வேலை செய்யும்.
சரி.
இப்போ ராகுதசை ஒருவேளை உங்களுக்கு வந்து கன்னியா லக்னமாக இருந்தால் தாயை பாதித்து கடுமையான பலன் செய்யும். உங்கள் அம்மா இருக்கிறாங்களா இல்லையா?
இருக்காங்க குருஜி. ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிட்டு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க குருஜி.
என்னது?
ரொம்ப உடம்பு சரியில்லாம சரியெல்லாம் போயிட்டு இப்போ நல்லா இருக்காங்க குருஜி, பரவாயில்லைங்க.
இப்போ உங்கள் அம்மா இருக்கிறாங்க, கடக லக்னம், பத்தரைக்கெல்லாம் பிறந்துட்டீங்க.
இருக்காங்க குருஜி. ஆமாம், கடை இருக்காங்க. சரிங்க குருஜி, சரிங்க.
அம்மா இருக்கிறாங்க, கடக லக்னம். கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு குருஜி. எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு குருஜி.
ஆ,
எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க குருஜி.
பொண்ணு இருக்கிறாங்க.
ஆமாங்க குருஜி.
பத்தரைக்கெல்லாம் பிறந்துட்டீங்க.
இப்போ 2 டேஸ் முன்னாடி உங்களுக்கு பேசணுங்க குருஜி.
முதல் குழந்தை பெண் குழந்தை.
அந்த ஆமாம் ஆமாம் குருஜி.
பத்தரைக்கெல்லாம் பிறந்துட்டீங்க. பத்தரைக்கெல்லாம் பிறந்துட்டீங்கன்னா குருதசை மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்கும்.
ஓ
10:30 மணிக்கெல்லாம் பிறந்து கடகலக்கணத்தில் உள்ள ஆள் ராகுதசை 6ஆம் இடத்துல கடன் தொல்லைகளை தான் செய்யும்.
சரிங்க.
இப்போ நம்ம பேசும்போதே நீங்கள் கடன் தொல்லைக்கான ஆறாவது விஷயம் வந்துருச்சா? கடனாக இருக்குது, கடனாக இருக்குது, கடனாக இருக்குன்னு சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க குருஜி.
நான் ஏன் அம்மா இருக்கிறாங்களான்னு கேட்டேன்னா, நீங்கள் கன்னியா லக்னமாக இருந்தால் 4ஆம் இடத்துல ராகு இருந்து அமாவாசை சந்திரனா நீங்கள் பிறந்ததுக்கு அதுக்கு ராகு தசையிலே அம்மா இல்லாமல் போயிருக்கும். ராகு தசை ஆரம்பத்திலேயே.
சரிங்க குருஜி, சரிங்க குருஜி.
அப்போ நீங்கள் கன்னியா லக்னம் இல்லை, 6ஆம் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. ஒரு மணி நேரம் முன்னாடி நீங்கள் பேசுனது என்ன பேச்சு?
சரிங்க குருஜி.
கடன் எப்போ தீரும்னு கேட்டீங்க.
ஆமாங்க குருஜி.
6ஆம் இடத்துல இருக்கிற ராகு கடனை தான் கொடுப்பார். உச்சனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுப அமைப்புகளே இல்லாத ராகு அப்படியே குருவை பிரதிபலிப்பார். அப்படியே 6ஆம் இடத்து உங்கள் குரு தான் 6க்கு 8ல் மறைஞ்சு லக்னத்தில் தொடர்பு கொண்டு 9ஆம் இடத்துல இருக்கிறத பார்க்கறதுனால குரு தசை தான் உங்களுக்கு கடனை தீர்க்கும்.
சரிங்க குருஜி. சரி சரிங்க குருஜி, சரிங்க குருஜி.
நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் பின்னாடி போட்டுக்கோங்க. ஒரு மணி நேரம் எப்படி பார்த்தாலும் 10:20க்கெல்லாம் பிறந்திருப்பீங்க.
சரிங்க குருஜி.
உங்கள் நேரம் சுத்தமாக ஒரு தோராயமாக குன்சாவாக அடித்து 11 மணி போல் 11:30 மணி போல் பிறந்திருக்கிறான்னு ஜாதகம் போட்டிருக்காங்க. நான் என்னத்தை சொல்கிறது? பெரும்பாலும் ஜோதிட பலன்கள் இந்த மாதிரி தவறுறதுக்கு காரணம் பிறந்த நேர தவறுகள் தான்.
ஆமாம். சரிங்க குருஜி.
கடன் தொல்லைகள் வருதுனாலே 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களை கடுமையான கடன் தொல்லைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டார்.
சரிங்க குருஜி.
ஆக குருதசை வரட்டும். குரு வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கிறார். மங்கள யோகத்தில் சனியின் பார்வையில் கொஞ்சம் பலன் குறைஞ்சாலும் கூட குருதசை எப்போ வருதுன்றதும் ரெண்டு நேரம் வந்திருக்கலாம். குருதசையிலிருந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க.
குருஜி இப்போ வெளிநாடுலாம் போகலாமா குருஜி?
வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள்லாம் கிடையாது. அப்படி வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள் இருந்தால் ராகுதசையிலே உங்களை சிம்ம லக்னத்திற்கு அனுப்பிச்சிருக்கோம். இந்நேரம் நீங்கள் குருதசையில் வெளிநாட்டில் இருந்திருப்பீங்க.
சரிங்க
இந்த மாதிரியான அமைப்பில் கடகத்தில் இருக்கக்கூடிய குரு சின்ன சின்ன பயணங்களை நிரந்தரமாக போய் இருக்க முடியாத சில விஷயங்களை பண்ணுவார்.
சரிங்க குருஜி.
ஆனால் ஒரு வருஷம் 2 வருஷம் போயிட்டு திரும்பி வரலாம்.
சரிங்க
குருதசையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உண்மையிலே நல்ல ஜாதகம். கடகலக்கணமாகி லக்னாதிபதி உச்சமாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும். நீங்கள் உறுதியாக சொல்கிறேன், என்னுடைய 50-40 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட 50 ஆண்டுகளாக ஜோதிடத்தை சுவாசித்து கொண்டிருக்கின்றவன் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் நீங்கள் சிம்ம லக்னத்தில் பிறக்கவே இல்லை.
சரிங்க குருஜி.
கடகலக்கணம் தான். ஆகவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குருதசையிலிருந்து நல்லா இருப்பீங்க.
சரிங்க குருஜி.
அவ பிறக்க போகின்ற 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி.